இருக்கின்றார்கள். இவ்வாறு 39 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், இளைஞர்கள் இறந்திருக்கின்றார்கள், பெண்கள் இறந்திருக்கின்றார்கள், குழந்தைகள் இறந்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் அந்த சம்பவத்திற்கு என்ன காரணம் என்பதை விஜய் இந்த பதிவிலே அவர் தெரிவிக்கவில்லை. ஒருவேளை அது தொடர்பாக அடுத்தடுத்து அவர் பதிவிடக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கேட்டு நீதிமன்றத்தையும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் நாட இருக்கின்றார்கள். தாவேகாவினுடைய ஒரு சில தொண்டர்கள் நேற்று நின்றவர்கள் எல்லாம் இதற்கு பின்னணியில் சதி இருக்கின்றது, எங்களை சிக்க வைப்பதற்கான முயற்சி இது, திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செயல் இது என்றெல்லாம் விமர்சனங்களை முன்வைத்திருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் இதுவரை நேரடியாக எந்த விதமான விமர்சனத்தையும் முன்வைக்கவில்லை. அதே நேரம் நடந்த தவறுக்கு நான் தான் பொறுப்பு என்று குறிப்பிடக்கூடிய வகையிலே எந்த வகையிலும் அவர் மன்னிப்பு கேட்பதாகவும் இந்த பதிவில் வரிகள் இடம்பெறவில்லை. முழுக்க முழுக்க நடைபெற்ற சம்பவத்தால் தான் எந்த அளவு மனதளவில் உருக்குலைந்து போயிருக்கின்றேன் என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய வகையிலே கற்பனைக்கும் எட்டாத இந்த நிகழ்வை பார்த்து என்னுடைய மனதும் இதயமும் மிக மிக கனத்து போயிருக்கின்றது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய இந்த பெருந்துயர்மிகு மனநிலையில் என் மனம் படுகின்ற வேதனையை எப்படி சொல்வதென்றே தெரியவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார். கண்களும் மனதும் கலங்கி தவிப்பதாகவும் தவெக தலைவர் விஜய் கூறியிருக்கின்றார். மேலும் உயிரிழந்தவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இழப்பீடாக 20 லட்சம் ரூபாயை விஜய் வழங்குவதாக தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் 2 லட்சம் ரூபாய் என்ற அளவிலே காயமடைந்து சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு நிதியுதவி செய்யப்படும் என்ற ஒரு தகவலையும் தன்னுடைய இந்த பதிவிலே விஜய் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இறைவன் அருளால் அனைத்தில் இருந்தும் நாம் மீண்டு வர முயற்சிப்போம் என்றும் விஜய் கூறியிருக்கின்றார். விஜய் தொடர்ந்து மக்களை சந்தித்து வரக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த மிகப்பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. நேற்று இரவு கரூரிலே அவர் தேர்தல் பரப்புரை ஆற்றும் பொழுதே அடுத்தடுத்த ஆம்புலன்ஸ் வாகனங்கள் அவருடைய தேர்தல் பரப்புரை வாகனத்தை ஒட்டி சென்றது. அப்பொழுதே விஜய் கேட்டார், என்ன ஏதேனும் மயக்கம் அடைந்திருக்கின்றார்களா என்பதெல்லாம் கேட்டார். ஆனால் அந்த நிகழ்வு நடந்து முடிந்த பிறகு விஜய் மீண்டும் அங்கே செல்வாரா? குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் யாரேனும் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவமனையில் இருந்தவர்களுக்கு எப்படி சிகிச்சை வழங்கப்படுகின்றது, அங்கே பரிதவித்து நின்ற தங்களுடைய தொண்டர்களுக்கு ஏதேனும் ஆறுதல் கூறுவார்களா என்றெல்லாம் பல்வேறு கேள்விகள் இருந்தன, எதிர்பார்ப்புகள் இருந்தன. ஆனால் விஜய் சென்னைக்கு விரைந்து விட்டார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய மற்ற இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் யாருமே அங்கே இல்லை. அனைவருமே எங்கே சென்றார்கள் என்று தெரியாத வகையிலே தலைமறைவாகிவிட்டார்கள். இந்த நிலையில்தான் தற்பொழுது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம் என்று குறிப்பிட்டு இந்த பதிவினை வெளியிட்டிருக்கின்றார். அதன்படி நான் சந்தித்த உங்கள் எல்லோருடைய முகங்களும் என் மனதில் வந்து போகின்றன. பாசமும் நேசமும் காட்டக்கூடிய என் உறவுகளை நினைக்க நினைக்க அது என் இதயத்தை மேலும் மேலும் அதன் இடத்திலிருந்தே நழுவச் செய்கின்றது என்றும் விஜய் குறிப்பிட்டிருக்கின்றார். என் சொந்தங்களே, நம் உயிரணைய உறவுகளை இழந்து தவிக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லொணா வேதனையுடன் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்ற அதே வேளையிலே இந்த பெரும் சோகத்தை உங்கள் மனதுக்கு நெருக்கமாக நின்று பகிர்ந்து கொள்கிறேன் எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஒரு சோகமான சம்பவம் என்பதை விஜய் தெளிவுபடுத்தி இருக்கின்றார். ஆனால் இந்த சம்பவத்திற்கு தான் சந்தேகிக்கக்கூடிய காரணங்கள் ஏதேனும் இருக்கின்றனவா என்பது குறித்து விஜய் இந்த பதிவிலே எதுவும் சுட்டிக்காட்டவில்லை. அதுபோன்ற ஒரு பதிவுகள் அவரிடமிருந்து வரக்கூடும் என்றாலும் கூட இந்த தருணத்திலே அவர் சொல்லியிருப்பது, நடைபெற்று முடிந்த சம்பவத்தால் மிகப்பெரிய அளவிலே மனம் காயமடைந்திருக்கின்றேன், கனத்த மனதோடு இந்த பதிவை வெளியிட்டிருக்கின்றேன் என்பது.